1955ஆம் ஆண்டு சந்திரபாபு முதன் முதலாக எம்ஜிஆருடன் சேர்ந்து நகைச்சுவை பாத்திரத்தில் நடித்தார். அந்த படம் குலே பகாவலி. ஆனால் அதற்கு முன்பே 1950ஆம் ஆண்டு எம்ஜிஆரை தேடி சென்று வாய்ப்பு கேட்டிருக்கிறார் சந்திரபாபு. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் தமது லாயிட் சாலை வீட்டில் குடியிருந்தார். தன் வீட்டின் வராண்டாவில் சிலருடன் பேசிக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். வித்தியாசமான பாணியில் கோமாளி சேட்டையில் கைகளை அசைந்து கொண்டே வந்து கேட்டை திறந்த சந்திரபாபு வீட்டுக்குள் நுழைந்தார். சந்திரபாபுவின் நடை தோற்றத்தை வித்தியாசமாக பார்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். சிறிது தயங்கியபடி நின்றவரிடம் எம்ஜிஆர் என்ன வேணும் என்றார். என்னால் ஏதாவது காரியமாக வேண்டுமா என்று பார்க்க வரும் எல்லோரிடமும் அன்பாக கேட்டு உதவுவது எம்ஜிஆரின் இயற்கை குணம். அதவே சந்திரபாபுவிடமும் கேட்டிருக்கிறார். உடனே சந்திரபாபு சினிமாவில் நடிக்க சான்ஸ் வேணும் என்று கேட்டிருக்கிறார். உடனே எம்ஜிஆர் அவர்கள் சிரித்துக்கொண்டே, நான் என்ன சினிமா கம்பெனியா வச்சிருக்கேன், என்கிட்ட வந்து சான்ஸ் கேட்க? சரி, உங்களுக்கு என்ன தெரியும் என்று சந்திரபாபுவிடம் கேட்டிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். உடனே சந்திரபாபு, எனக்கு நல்லா பாட தெரியும், ஆட தெரியும், உலகளவில் பெரிய டான்ஸரா வரணும் அல்லது காமெடியனா வரணும். ஆனா பரதநாட்டியம் தெரிஞ்சவங்களுக்கு தான் இங்க வாய்ப்பு இருக்கு. எனக்கு வாய்ப்பு கிடைக்க நீங்க சிபாரிசு பண்ணணும் என்ற சந்திரபாபு ஒரு பாடலை அங்கே பாடி காட்ட ஆரம்பித்தார். பாடிக்கொண்டே இருந்தவர் திடீரென பாடலுக்கு ஏற்ப புதுவித ஸ்டைலில் ஆடி காட்டவும் ஆரம்பித்தார். அவரது அந்த செயல் எம்ஜிஆர் மனதில் பதிந்தது. சிரித்துக்கொண்டே, என்கிட்ட இப்படி கையை காலை ஆட்டி நடிச்சு காண்பிச்சா நான் எப்படி சிபாரிசு பண்ண முடியும்? நான் ஒன்றும் டைரக்டர் இல்லையே, ஏதாவது டைரக்டர் கிட்ட போய் சான்ஸ் கேளுங்க, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க, ஏதாவது நான் சொந்த படம் எடுக்கும் வாய்ப்பு இருந்தா சொல்லுறேன் என்று கூறி சந்திரபாபுவை அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர் அவர்கள். சந்திரபாபு சென்ற பின் அங்கிருந்தவர்களிடம் எம்ஜிஆர் பாடிக்கிட்டே இருந்தான், திடீரென ஆட ஆரம்பிச்சிட்டான். ஆள் ஒரு மாதிரியா இருந்தாலும் இவன்கிட்ட ஏதோ விஷயம் இருக்கு, அவன் பண்ணுற ஆக்சன்லேயே ஒரு ஹியூமர் இருக்கு என்றார். பின் ஒரு நாள் அப்போது நியூட்டன் ஸ்டுடியோவில் என்.எஸ். கிருஷ்ணன் மணமகள் படத்தை இயக்கிக் கொண்டு இருந்தார். அன்றைய படப்பிடிப்பின் இடைவேளையில் என்.எஸ். கிருஷ்ணனுடன் எம்ஜிஆரும் இருந்தார். எம்ஜிஆர் அவர் மிகவும் மதித்த கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனிடம் பேசிக் கொண்டிருந்த போது நகைச்சுவை நடிகர்கள் பற்றி பேச்சு வந்தது. புதுசா நிறைய ஆளுங்க வர வேண்டும் என்று. அப்போது கொஞ்ச நாளைக்கு முன் ஒரு பையன் இங்கே வந்தான். பார்க்க வினோதமாயிருந்தான். நடிக்க வாய்ப்பு கேட்டான். திடீர்னு பாடிக்கிட்டே ஆடி காண்பிச்சான். அவனுக்கு நடிப்பு எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. முந்தி பிந்தி நாடக கம்பெனியில இருந்த அனுபவம் கிடையாதாம் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். என்.எஸ். கிருஷ்ணன் மிகவும் அருமையான மனிதர். தனால் தங்கவேலு, குலதெய்வம், ராஜகோபால், சகஸ்ரநாமம் உட்பட ஏகப்பட்ட பேரை ஊக்குவித்து சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும்படி செய்தவர். அந்த ஆளுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடு ராமச்சந்திரா, நாம் எல்லோரும் மட்டும் என்ன பிறக்கும் போதே நடிச்சுக்கிட்டா பழகிட்டு வந்தோம் என்று சிரித்து கொண்டே சொன்னது எம்ஜிஆர் மனதில் பதிந்தது.
அது சரிதான், ஆனா வசன உச்சரிப்பு டெலிவரி எல்லாம் எப்படி வரும்னு தெரியல. இதெல்லாம் இல்லாம சினிமாவுக்கு எந்த அளவு ஒத்து வருவான்னு தெரியல என்றார் எம்ஜிஆர். அப்போது கரெக்டா நினைத்தேன் வந்தாய் லூசு பயிலே என்று சந்திரபாபு அங்கே வந்தார். எம்ஜிஆர் ஆச்சரியமடைந்து, எப்படி இங்கே உள்ளே வந்தாய் என்று கேட்க, ஒரு பொய் சொல்லிவிட்டு தான் உள்ளே வந்தேன் என்றார் சந்திரபாபு. அப்படியா, என்ன பொய் சொன்ன என்று எம்ஜிஆர் கேட்க, இன்னைக்கு இங்க மணமகள் ஷூட்டிங்ல இருப்பேன், வந்து பாருன்னு என்கிட்ட எம்ஜிஆர் சொன்னாரு, அதான் வந்தேன்னு கேட்ல வாட்ச்மேனு கிட்ட பொய் சொன்னேன், உள்ள விட்டுட்டாங்க. எம்ஜிஆருக்கு மூக்கு மேல கோபம் வந்தது. இதுபோல் ஏமாற்றும் வேலைகள் அவருக்கு எப்போதும் பிடிக்காது. ஆனால் என்எஸ்கே சிரித்து கொண்டே, ஓஹோ அப்படியா தம்பி, ராமச்சந்திரனை பார்க்கறது அவன் முகத்துல விழிப்பது நல்லதுதான். அந்த நல்ல காரியத்துக்கு பொய் சொல்றது தப்பில்லை. நீ ஒரு நல்ல காரியத்துக்காக தான் பொய் சொல்லியிருக்க என்று கூறி என் எஸ் கிருஷ்ணன் சந்திரபாபுவை காப்பாற்றினார். எம்ஜிஆர் கூலானார். எனக்கு சினிமாவில் ஒரு வாய்ப்பு வேணும், வீட்டில் அப்பா வேற ஏதாவது தொழில் பாருன்னு வற்புறுத்துறாரு என்றார் சந்திரபாபு மிகுந்த துக்கத்துடன். சரிப்பா, உனக்கு நடிக்க தெரியுமான்னு நான் தெரிஞ்சுக்கணும்ல, நான் ஒரு காட்சிக்கான சூழ்நிலையை சொல்றேன், அதுக்கு தகுந்தாற் போல நீ நடிச்சு காட்டு என்றார் என் எஸ் கிருஷ்ணன். சரி என ஆர்வமானார் சந்திரபாபு. இப்போ இந்த இடத்துல ஒரு பஸ்ஸு நிக்குது, நீ தான் பால்காரன். உன்கிட்ட பால் வாங்க வர்ற ஒருத்தர் பால் ரொம்ப தண்ணியா இருக்குன்னு சொல்றாரு, நீ சமாளிக்கிற, இதுதான் காட்சி, எங்க நடிச்சு காட்டு என்றதும் சந்திரபாபு விறுவிறுவென தயாரானார். அங்கிருந்த கயிறு ஒன்றை தோளில் எடுத்து பால் கறப்பவர் போடுவது போல போட்டுக்கொண்டு மாட்டை பத்துவது போல் ஐ ஐ என சத்தம் எழுப்பிக் கொண்டு கையில் பால் கறக்கும் பாத்திரம் ஒன்றை எடுப்பது போல எடுத்து பால் கறக்க அமருவது போல அமர்ந்து தன் கால்களுக்கு இடையில் அந்த பாத்திரத்தை கச்சிதமாக வைப்பது போல் வைத்து இஷ் இஷ் என சப்தம் எழுப்பிக் கொண்டே லாவகமாக பால் கறப்பது போல் நடிக்க ஆரம்பித்தார். சில நொடிகள் அப்படி நடித்துவிட்டு பாத்திரத்தோடு எழுந்தார். அப்போது என் எஸ் கிருஷ்ணன் இவரை மடக்க, ஏம்பா உன்கிட்ட பால் வாங்கினா ரொம்ப தண்ணியா இருக்கு என்று கேட்க, அதற்கு சந்திரபாபு, இல்லையே, நான் எப்பவும் பால்ல தண்ணி கலக்கவே மாட்டேனே, தண்ணியில தான் கொஞ்சமா பாலை கலப்பேன் என்று கூறியதும் எல்லோரும் சிரித்து விட்டனர். அதன் பின் என் எஸ் கிருஷ்ணன் சந்திரபாபுவிடம் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுறேன் என அனுப்பிவிட்டு எம்ஜிஆரின் முகத்தை பார்க்க அவரும் ஆமோதித்து, நீங்க சொல்றது சரிதான், ஒரு வாய்ப்பு தரலாம் என்று கூறினார் எம்ஜிஆர் அவர்கள். பின் குலே பகாவலியில் சந்திரபாபுவை நடிக்க வைக்க அனுமதித்தார் எம்ஜிஆர் அவர்கள். நகைச்சுவை பாத்திரத்திற்கு சந்திரபாபு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். குலே பகாவலியில் நடித்தபோது எம்ஜிஆருடன் நண்பரானார் சந்திரபாபு. ஆனால் அது சுலபமாக நடந்துவிடவில்லை. சந்திரபாபு சொன்னது இது, அதாவது செட்டில் ரொம்ப வேடிக்கையாக பேசிக் கொண்டிருக்கும் போது குழுவில் இல்லாத ஒரே நபர் மிஸ்டர் எம்ஜிஆர் தான். தனிமையில் ஒரு நாற்காலியை போட்டுக்கொண்டு அமர்ந்திருப்பார். அன்றும் அப்படித்தான் அவர் ஒரு புத்தகத்தை வைத்து படித்துக் கொண்டு இருந்தார். நான் டைரக்டர் ராமண்ணா, நடிகர் தங்கவேலு மற்றும் பலர் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தோம்.
ராமண்ணா மிஸ்டர் எம்ஜிஆரை அழைத்து அவர் அருகே அமரச் சொன்னார். உடனே நான் ஒரு ஜோக் அடித்தேன். எல்லோரும் சிரித்தார்கள். ஆனால் மிஸ்டர் எம்ஜிஆர் மட்டும் சிரிக்கவே இல்லை. என்ன மிஸ்டர் எம்ஜிஆர், சிரிச்சா முத்தா உதிர்ந்து போகும், இப்படி உம்முன்னு இருக்கீங்களே என்றேன். இதெல்லாம் ஒரு ஜோக்கா? சாதாரண ரசிக மக்களுக்கு கூட புரியணும். உங்க ஜோக்குக்கு கிராமத்தில் உள்ள மக்களுக்கு சிரிப்பா வரும், கிச்சு கிச்சு மூட்டுனாதான் சிரிப்பு வரும் என்றார் பட்டென்று எம்ஜிஆர் அவர்கள். எல்லோரும் என்னையே பார்த்தார்கள். எனக்கு அவமானமாக போய்விட்டது. பிறகுதான் எனக்கு மிஸ்டர் எம்ஜிஆரை பற்றி சொன்னார்கள். அவர் ஹை கிளாஸ் ரசிகர். சாதாரண விஷயத்திலெல்லாம் கவரம் படமாட்டார். அவருடன் பேச வேண்டுமானால் அவர் இருக்குமிடம் தேடித்தான் போக வேண்டும். உங்க ஜோக்குக்கு அவர் சிரிக்காததற்கு காரணமே இதுதான். அவர் சிரிச்சிட்டார்னா கண்டிப்பா மக்கள் கூட்டத்துல நீங்க உயர்ந்துடுவீங்க. மிகவும் ரசனையாக மக்கள் ரசிக்கும் வகையில் விஷயங்கள் சொல்லும்படி நீங்கள் வளர வேண்டும். அதனால தான் அப்படி சொன்னார் அவர் என்றார்கள். நான் வியந்து போனேன். ஒரு சாதாரண விஷயத்தில் கூட இவ்வளவு யோசித்து இந்த மனிதர் இப்படி நடந்து கொள்கிறாரே என்று நினைத்தேன். அந்த ஒரு நிகழ்ச்சியிலிருந்து பயந்து போய் நான் அவரை விட்டு ஒதுங்கியே இருப்பேன். ஆனால் இருவருக்கும் இடையில் நட்பு வளர்ந்தது. ஒவ்வொரு முறை என்னை பார்க்கும்போது சிரிப்பார். பதிலுக்கு நானும் ஒரு அசட்டு சிரிப்பு சிரிப்பேன். டைரக்டர் ராமண்ணா படப்பிடிப்பு அன்று, இன்று நான் புலிச்சண்டையை படமாக்கப் போகிறேன், நீங்கள் அதற்கு தக்கவாறு பழகிக் கொள்ளுங்கள் என்றார் மிஸ்டர் எம்ஜிஆரிடம். புலிச்சண்டைக்கான கூண்டுகள் போடப்பட்டன. எல்லோரும் மிஸ்டர் எம்ஜிஆரின் வருகைக்காக காத்திருந்தோம். பிறகு வந்தார். ஸ்டண்ட் மாஸ்டரிடம் ஒன்றும் ஆபத்தில்லையே என்றார். இல்லை சார், மயக்க மருந்து கொடுத்திருக்கிறோம் என்றார் மாஸ்டர். மிஸ்டர் எம்ஜிஆர் புலிக்கூண்டிற்குள் நுழைந்தார். இரு பக்கங்களில் இரு கேமராக்கள் சுழலத் தொடங்கின. புலி படுத்து பாய்வதற்கு தயாரானது. நாங்க பயத்துடன் மிஸ்டர் எம்ஜிஆரை பார்த்தோம். புலி மீது வைத்த கண்ணை அவர் எடுக்கவில்லை. மயக்க மருந்து கொடுத்திருந்தும் கூட குபீரென அது பாய்ந்தது. எம்ஜிஆர் லாவகமாக கீழே குனிந்து பதுங்கிக் கொண்டார். புலி தொப்பென்று விழுந்தது. கட் என்றார் ராமண்ணா. சமயோசிதமாக எம்ஜிஆர் குனிந்ததை எல்லோரும் பாராட்டினார்கள். அவருக்கு முகத்தில் ஒரு மகிழ்ச்சி. உடம்பெல்லாம் வேர்க்க விறுவிறுக்க வந்து அமர்ந்தார். அவரை நான் வியந்து மிகவும் பாராட்டினேன். என் கையை பிடித்து அருகில் அமரச் சொன்னார். வெகு நேரம் பேசிக் கொண்டிருந்தார். பிறகு ராமண்ணா பல கோணங்களில் புலிச்சண்டையை டூ போட்டு படமாக்கினார். அதை நான் விவரிக்க கூடாது, அது தொழில் ரகசியம். என் அருகிலேயே எம்ஜிஆர் இருந்தார். ஆனால் புலிச்சண்டை மட்டும் படமாகிக் கொண்டிருந்தது. அன்றிலிருந்து நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களானோம். பாபு, இன்று முதல் நீங்கள் என் குடும்பத்தில் ஒருவர் என்றார் எம்ஜிஆர். நானும் இது பெரிய பாக்கியம் என்று மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டேன். மிஸ்டர் எம்ஜிஆர் என்று அழைப்பது சந்திரபாபுவின் வழக்கம். பாபு சார் என அழைப்பது எம்ஜிஆரின் வழக்கம். அப்போது புதிதாக ஒரு குட்டி கார். மலைக்கள்ளன் படம் சூப்பர் ஹிட் ஆகிவிட டூ வீலரில் வெளியே போக முடியாத அளவுக்கு ரசிகர்கள் அன்பு தொல்லைகள். அதனால் அந்த படத்தில் கிடைத்த சம்பளத்தில் 4000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தார். அந்த காரிலேயே சில சமயங்களில் இருவரும் தூங்குவார்கள். சந்திரபாபுவை முன் சீட்டில் படுத்துக்கொள்ள சொல்லிவிட்டு பின் சீட்டில் படுத்துக்கொள்வார் எம்ஜிஆர் அவர்கள். குலேபகாவலிக்கு பின் இருவரும் புதுமை பித்தன் படத்திற்கு ஒப்பந்தமானார்கள். அந்த படத்தில் சந்திரபாபுவின் நகைச்சுவைக்கு ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பு கிடைத்தது.
எம்ஜிஆர் நடிக்கும் படங்களில் காமெடியனாக சந்திரபாபு தான் நடிக்க வேண்டும் என தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் கூற ஆரம்பித்தனர். சந்திரபாபு என்னோட காமெடிக்காக அந்த படத்தை பார்க்கலாம் என்று சொன்ன பேச்சு வந்தது. இந்த பேச்சு எம்ஜிஆரின் காதுகளையும் சென்றடைந்தது. அதன் பின் தயாரிப்பாளர்களிடம் எம்ஜிஆர் சந்திரபாபு வேண்டாம், ஏனென்றால் டைரக்டர், கதாநாயகன், நாயகி, வில்லன், பாட்டு, இசை, கேமரா, செட்டிங் என்று பலருக்கும் பங்கு உள்ள பலர் உழைத்து உருவாக்கிய ஒரு படம் சந்திரபாபு என் காமெடியில் மட்டுமே ஓடுகிறது என்று இவரே சொன்னால் அது பலருக்கும் மன வருத்தம் அளிக்கிறது. அதனால் அவரை போடாதீர்கள், போட்டால் நான் கால்ஷீட் தரமாட்டேன் என்று சொன்னதாக சந்திரபாபுவுக்கு தகவல் வந்தது. எம்ஜிஆரும் சந்திரபாபுவும் இணைந்து நடிப்பது சில காலம் நடக்கவில்லை. பிறகு கொஞ்சம் நிதர்சனம் புரிந்து கொண்டு தயாரிப்பாளர்களிடம் சந்திரபாபு எம்ஜிஆரை எப்படியோ சமாதானம் செய்ய வேண்டும், இதற்கு என்ன வழி என்று கேட்டார். எம்ஜிஆர் பற்றி தெளிவாக புரிந்து வைத்துள்ள பலர் ஐடியா சொன்னார்கள். அதன்படியே பத்திரிகை பெட்டிகளில் ஒப்பித்தார் சந்திரபாபு. எம்ஜிஆர் அப்படி சொல்லுவதிலும் நியாயம் இருக்கிறது. காரணம், அவரோ கதாநாயகன், நானோ சாதாரண காமெடியன் தானே. என்னால் படம் ஓடியது என்றால் அது அவரை புண்படுத்தாதா? அவர் எண்ணப்படியே ஒவ்வொரு காட்சியிலும் படம் செயல்படுகிறது, அதுதான் வெற்றிக்கு மூல காரணம் என்று சொன்னார். இது எம்ஜிஆர் காதுக்கு போனது. சரிதான், வேதாள முருங்கை மரத்திலிருந்து இறங்கிவிட்டது என்று சிரித்துக் கொண்டார். ஒரு நாள் எம்ஜிஆரிடமிருந்து சந்திரபாபுவுக்கு அழைப்பு வந்தது. சந்திரபாபு நேரில் சென்றார். வாங்க பாபு சார் என வாய் நிறைய வரவேற்றார் எம்ஜிஆர் அவர்கள். வணக்கம் மிஸ்டர் எம்ஜிஆர் என அமர்ந்தார் சந்திரபாபு. நான் நாடோடி மன்னன் என்னும் படத்தை தயாரிக்கப் போகிறேன், அதில் நீங்கள் காமெடியனாக நடிக்க வேண்டும் என்றார் எம்ஜிஆர். அந்த படத்தை வாங்கிவிருந்த விநியோகஸ்தர்கள் சந்திரபாபு நடித்தால் நன்றாக இருக்கும் என்று எம்ஜிஆரிடம் கேட்டுக்கொண்டதன் பேரிலேயே இந்த சந்திப்பு நடந்தது என்று சிலர் கூறினர். தன்னை மதித்து எம்ஜிஆர் கேட்டுக்கொண்டதன் பேரில் சந்திரபாபு சந்தோஷத்துடன் நடிக்க ஒப்புக்கொண்டார். நாடோடி மன்னன் எம்ஜிஆர் முதன் முதலில் டைரக்ட் செய்த படம் பெரும் வெற்றி பெற்றது. சகாயம் என்ற கதாபாத்திரத்தில் சந்திரபாபு செய்த நகைச்சுவையும் படத்தின் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அந்த படத்தில் சந்திரபாபுவின் நடிப்பு குறித்து எம்ஜிஆர் பேசியிருப்பதை கேளுங்கள். சகாயம் இந்த பெயரின் கருத்தே உதவி என்பதுதான். உதவியில் பல வகை உண்டு. ஆனால் இந்த பெயரினால் கிடைத்திருக்கும் உதவி சாமானியமானதல்ல. கதையின் குறிப்பிடத்தக்க பாத்திரமாக இருக்கும் நாடோடிக்கு உதவி செய்ய போய் சில நேரங்களில் ஆபத்தையே ஏற்படுத்தி கொடுப்பவர் சகாயம். ஆனால் அதனால் ஏற்படும் விளைவு நன்மையாகவே இருக்கும். தனது தேவை முதலில், அதே நேரத்தில் பிறரை கண்ட அனுதாபம், எதை கண்டாலும் திகைப்பு, ஆனால் எதனை பற்றியும் அலட்சியம், எதிலும் பயம், ஆனால் எதிலும் விருப்பம், காதலும் வேண்டும், அது கஷ்டமின்றி கிடைக்க வேண்டும். இப்படி குழப்பமான குணம் படைத்த பாத்திரம்தான் சகாயம். இதனை ஏற்று நடிப்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. சந்திரபாபுவின் திறமைக்கு இது போன்ற எந்த பாத்திரமும் மிக சாதாரணம் என்ற வகையில் நிறைவேற்றி இருக்கிறார். நடிப்பதில் தனக்கென தனி சிறப்பு ஏற்படுத்திக் கொள்ள தயங்காதவர். அதற்காக தனக்கு எந்த ஆபத்து வரினும் பொருட்படுத்தாதவர். அதனால தான் இவரை பற்றி நாங்கள் எல்லோரும் பயந்து கொண்டே இருப்போம். ஆனால் என்னோடு பழகிய வரையில் அவருக்கு பிடித்தமில்லாதவராய் இருப்பினும் மறுத்து கூறாமல் நடித்து கொடுத்தார் அவர்.
மேலே இருந்து குதிப்பேன் என்பார். எனக்கு நன்கு தெரியும் அவரால் சரிவர குதிக்க முடியும் என்று. ஆனால் சில சமயம் புதுவிதமாக குதிப்பதாக சொல்லி திடீரென்று ஆபத்து நேரும் விதத்தில் குதித்து விடுவார். மரக்கிளை ஒடிந்து விழும் காட்சியில் எவ்வளவு சொல்லியும் கேட்க மறுத்தார். கடைசியில் அந்த காட்சியே வேண்டாம் என்று சொல்லிவிடலாமா என்ற நிலைக்கு வந்த பிறகு மெல்ல விழுவதாக ஒப்புக்கொண்டார். ஆயினும் எனக்கு பயம்தான். இப்படி அவரை பொறுத்தவரையில் பொறுப்பை தட்டி கழித்து விடுவாரோ என்ற அச்சத்திற்கு மாறாக பொறுப்பை நல்ல முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்ற கடமை உணர்ச்சியினால் அவருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடக் கூடாதே என்று கலங்கியபடியே இருக்க வேண்டும். ஒரு நாள் வெளிக்காட்சி எடுத்துக்கொண்டு இருந்தோம். சந்திரபாபு நடிக்க வேண்டிய கட்டம். குதிரைகள் போகும் காட்சியை படமாக்கும் போது ஒரு குதிரை சொன்னபடி கேட்காமல் தொல்லை கொடுத்தது. சிறிது நேரம் அதை ஓட்டி ஒழுங்குக்கு கொண்டு வந்து குறிப்பிட்ட நடிகரிடம் கொடுத்து ஓட செய்து படம் எடுத்து முடித்தேன். அதற்குள் சந்திரபாபு அவர்கள் தயாராகிவிட்டதால் அவர் சம்பந்தப்பட்ட ஷாட்டுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தேன். பாபுவும் வந்தார். ஏற்பாட்டை கண்டார். 10 நிமிடங்களாவது ஆகும் என்றறிந்தார். முரட்டுத்தனம் செய்து அடங்கியிருந்த குதிரை மீது ஏறப்போனார். நான் தடுத்தேன். அந்த குதிரை சரியல்ல என்று. சிறிது நேரம் இங்கே சுற்றுகிறேன் என்றார். நான் குதிரைக்காரனிடம் எச்சரித்து குதிரையுடனேயே லகானை பிடித்தபடி போகச் சொல்லிவிட்டு வந்தேன். 5 நிமிடம் கூட இருக்காது. ஒரே கூச்சல் பரபரப்பு. சிலர் ஓடி வந்து குதிரைக்காரரை மிரட்டிவிட்டு குதிரை வாங்கி அதன் மேல் சவாரி போய் சந்திரபாபு அடிபட்டு கீழே விழுந்து விட்டார். எம்ஜிஆரிடம் சாரி சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு மயக்கமடைந்து விட்டார் என்றனர். பதறி போய் உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்து பல நாள் சிகிச்சை அளித்து எப்படியோ இப்போது பழைய சந்திரபாபுவாகவே இருக்கிறார் உடல் நலனோடு. அவரிடம் ஒரு நாள் என் மனம் விட்டு சொன்னேன். இந்த வார்த்தை அவருக்கு மட்டுமல்ல, தென்னக கலைஞர்களுக்கு, குறிப்பாக தமிழ் கலைஞர்களுக்கு மிக மிக தேவையான விளக்கம் என்று கருதுவதால் அதை இங்கே குறிப்பிடுவது சரி என்று கருதுகிறேன். சந்திரபாபுவின் திறமையை மக்கள் போற்றுகிறார்கள், புகழுகிறார்கள் என்றால் அந்த சந்திரபாபு தன்னிடம் இருக்கும் கலைத்திறனை எத்தனை தொல்லைகளுக்கு இடையில், எத்தனை எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் தெரிந்து கொண்டிருப்பார். அதற்காக பாடுபட்ட நாட்கள், மாதங்கள், வருடங்கள் எத்தனை எத்தனையோ. அவற்றை எல்லாம் ஒரே நாளில் நினைத்ததும் பெற முடியாத அந்த மகத்தான கலைத்திறமையெல்லாம் ஒரே வினாடியில் இழந்துவிடும் நிலைக்கு மக்களை கொண்டு வருவது மக்களுக்கு செய்யும் மகத்தான துரோகமாகும் என்றேன். மக்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும்தான் கொடுக்கின்றோம், அறிவை கூட அல்ல என்று வாதிப்பவர்கள் கூட இந்த இழப்பை விரும்ப மாட்டார்கள். சிறந்த கலைஞர்கள் இல்லையே என்று ஏங்கும் மக்களுக்கு இருக்கும் கலைஞர்களையும் உங்கள் போல் ஏதாவது ரிஸ்க் எடுத்து இல்லாமல் செய்வது சரியல்ல என்றேன். இதை அவர் நன்கு உணர்ந்தார் என்பதற்கு அவர் விட்ட கண்ணீரே சாட்சியாக இருந்தது. எனக்கு நீ என்ன உபதேசம் செய்வது என்று அவரால் கேட்க முடியும். அப்படி நேருக்கு நேராக கேட்கக்கூடியவர் தான் சந்திரபாபு. ஆனால் என்னிடம் கேட்கவில்லை. படத்தில் கடைசி நாள் ஷூட்டிங்கில் என்னிடம் வந்து, சந்திரபாபு, இதுவரையில் நீங்கள் சொன்னபடியே நடித்து வந்தேன். படமும் முடியப் போகிறது. இன்று ஒரு நாளாவது என் இஷ்டப்படி செய்ய விடுங்களேன் என்றார்.
பசியில் தனக்கு கிடைக்கும் கோழி முட்டைகளை வேர்க்கடலையை உரித்து வாயில் போடுவது போல உடைத்து வாயில் ஊற்றுவார். விக்கல் எடுக்க ஆரம்பிக்கும். தண்ணீர் விக்கிக் கொண்டே தண்ணீரை தேடி ஓடுவார். அப்போது கோழி குஞ்சு வாய்க்குள்ளையிலிருந்து வர வேண்டும். அதை வாயில் வைத்து அடைத்து கொண்டு காட்சியில் வாயை திறந்து குஞ்சு வெளிவர செய்ய வேண்டும். வாய்க்குள் சிக்கிய கோழி குஞ்சு வெளியே வர தன் கூரிய நகங்களால் தொண்டையை பிராண்டி விடுவது எளிதில் நடக்கக்கூடிய காரியம். இதை அறிந்தும் அதை பற்றி கொஞ்சமும் கூட கவலைப்படாமல் அந்த காட்சியில நடித்தார். சரியாக அமைந்திராவிட்டால் என்ன செய்வதென்று மீண்டும் ஒருமுறை எடுக்கும்படி வற்புறுத்தி சொன்னார். நான் சரியாகவே இருக்கிறது, போதும் என்று சொன்னேன். மேலும் எந்த ஆபத்தும் ஏற்பட்டுவிடக் கூடாதே என்ற எண்ணத்தால் இப்படியெல்லாம் சொன்ன எம்ஜிஆர் மேலும் சந்திரபாபு பற்றி கூறுகிறார். இவ்வளவு ஆர்வமும் அக்கறையும் எடுத்துக்கொள்கிறவர்கள் சிலர் தான் இருக்கிறார்கள். புகழ் பெறுவதற்காக விளம்பரம் அடையும் வரை அக்கறை காட்டுவது என்பது இயற்கை. புகழ் பெற்ற பின்னும் நல்ல விளம்பரம் கிடைத்த பின்னும் இவ்வாறு தொழிலில் அக்கறை காண்பிப்பது மிக குறைவே. ஆகவே தான் திரு பாபு அவர்களை பற்றி இத்தனை சொல்ல வேண்டியிருக்கிறது. கலையை ரசிக்கும் தன்மையும் அதிகம் பெற்றிருப்பவர் திரு பாபு. யாராயிருந்தாலும் சரி, அவரிடம் கலைத்திறமையை கண்டுவிட்டால் பாபுவால் பேசாமல் இருக்க முடியாது. அந்த கலைஞரை பாராட்டி புகழ்ந்து மகிழ்ச்சி அடைவதிலே அவருக்கு இணை அவரைதான் என்று பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சந்திரபாபுவை பாராட்டினார். இப்படி வாழ்க்கை முழுவதுமே ஏதாவது ஈக்கரடக்கல் குண்டக்க மண்டக்க வேலைகளை செய்து கொண்டேதான் இருப்பார் சந்திரபாபு. பிறகு ஒருமுறை யுத்தத்தின் போது இராணுவ வீரர்களை சந்தித்து ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சினிமா கலைஞர்கள் குழு சென்றது. அதில் பேசிய சந்திரபாபு, இதோ உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறேனே, நான் யாரு தெரியுமா? இந்தியாவின் சிறந்த ஹாஸ்ய நடிகன் நான் தான். உங்கள் ஹாஸ்ய நடிகர்களை கேட்டு பாருங்கள், அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். நான் நடிகன் மட்டுமல்ல, தயாரிப்பாளன், டைரக்டர், கதாசிரியன், பாடகன், நாட்டியக்காரன் எல்லாமே. இப்போது நான் பாடப்போகிறேன். தமிழ் பாட்டு தான் பாடப்போகிறேன். நீங்கள் அதை கேட்கத்தான் போகிறீர்கள். அதற்கு உங்கள் கர்னல் அர்த்தம் சொல்லுவார். அதை அடுத்து சில இந்தி பாடல்களையும் பாடுவோம். பத்மினியும் நடனமாடுவார் என்று கூறிவிட்டு பிறக்கும் போதும் அழுகின்றாய் பாடலை பாட ஆரம்பித்தார். அதன் அர்த்தத்தை அந்த கர்னல் மொழி பெயர்த்து கூற கூட்டம் அர்த்தத்தை புரிந்து கொண்டு கலங்கி ரசித்தது. பாடி முடித்துவிட்டு பேசாம வராமல் கம்முன்னு வராமல் மீண்டும் பேச ஆரம்பித்தார். போரில் தமிழகத்தை சார்ந்த வீரர்கள் அதிகம் கொல்லப்படுகின்றனர். மற்ற மாநில வீரர்கள் தமிழர்களை முன்னால் விட்டுவிட்டு தாங்கள் தப்பித்துக் கொள்கின்றனர் என்றொரு எண்ணம் சந்திரபாபுவின் மனதில் இருந்தது. எங்க தமிழனை எல்லாம் கூட்டிட்டு வந்து சாகடிக்கிறீங்க, நீங்க எல்லாம் பின்னால நிக்கிறீங்களே என பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் தனக்கு தோன்றியதை மேடையில் பேசிவிட்டு இறங்கினார் சந்திரபாபு. இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திவிட்டது. அதிர்ந்து போய் நின்றார்கள் குழுவில் இருந்த அனைவரும். ஒரு வழியாக தப்பித்து பிழைத்தவர்கள் அங்கே நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு அவர்கள் சென்னைக்கு திரும்பும்போது வழியில் டெல்லியில் அப்போதைய ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் நட்சத்திரங்களை தம் மாளிகைக்கு அழைத்திருந்தார். ராஜ மரியாதையோடு விருந்து ஒன்றை கொடுத்தார். அங்கே வரும்போதே எல்லோரும் சந்திரபாபுவிடம், ஐயா சாமி, இது பெரிய இடம், இங்கே வந்து ஏதாவது உங்க குரங்கு வேலையை காட்டி பிரச்சனை பண்ணி வச்சிடாத, அடி பின்னிருவாங்க, எல்லோரும் முழு உசுரோட ஊர் போய் சேரணும் சாமி என்று கெஞ்சி கூத்தாடி கும்பிட்ட குறையாக கூட்டிட்டு வந்தாங்க. குழந்தை மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு சரி சரி என்று சொன்னார் சந்திரபாபு.
விருந்து முடிந்ததும் அதன் பின்பு ஒரு பெரிய அறையில் அனைவரும் அமர்ந்து ஜனாதிபதியுடன் பேசிக் கொண்டிருந்தனர். யாராவது பாடுங்களேன் என்றார் ராதாகிருஷ்ணன். எம்எஸ்வியை பார்த்தபடியே ஹார்மோனிய பெட்டி இல்லாமல் எப்படி பாட வேண்டும் என்று எம்எஸ்விக்கு தயக்கம். இவ்வளவு பெரிய மாளிகையில் ஹார்மோனிய பெட்டி இல்லாமையா இருக்கும் என்றார் எம்எஸ்வி. ஹார்மோனியத்தை கொண்டு வர உத்தரவிட்டார் ராதாகிருஷ்ணன். 10 நிமிடங்களில் ஒரு புது ஹார்மோனியம் வந்து எம்எஸ்வி வாசிக்க சந்திரபாபு ஓடி போய் வழியே போய் பாட ஆரம்பித்தார். பிறக்கும் போதும் அழுகின்றாய் பாடல்தான். மெய்மறந்து கேட்ட ராதாகிருஷ்ணன் அடடா என்ன ஒரு அர்த்தம், பிரமாதம் என மனம் திறந்து பாராட்டவே சந்திரபாபுவுக்கு குஷி தாளவில்லை. தன் இருக்கையில் இருந்து துள்ளி எழுந்து வேகமாக சென்று சர்வ வல்லமை கொண்ட முப்படை தலைவர் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனின் மடியில் போய் அமர்ந்து அவர் தோளில் கையை போட்டு அவர் தாடையை பிடித்து தடவி ரசிகன் நீ என ஜனாதிபதி என்றும் நினைக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு கூறினார். ஆகா, குதிரை குப்புற தள்ளுதுன்னு மட்டும் இல்லாம கூடவே குழியும் வேற பறிச்சிருச்சே என்று கலங்கி போனார்கள் எல்லோரும். பதறி போய் சிவாஜி ஜெமினி எல்லாம் கோபமாகி எம்எஸ்வியை முறைத்து பாட்டை நிறுத்தச் சொல்ல குடியரசுத் தலைவரின் பாதுகாவலர்கள் எல்லாம் பார்த்துவிட்டு டென்ஷன் ஆகி சந்திரபாபுவை அப்படியே அலாக்காக தூக்கி மலாக்கா ஜனாதிபதி மாளிகைக்கு வெளியே வீசிவிட பாய்ந்து ஓடி வந்தார்கள். தத்துவ மேதை சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனோ நல்ல அறிவாளி, சினிமா பிரியர். பத்மினி வைஜெயந்தி மாலா நாட்டியம், சிவாஜி கணேசன் நடிப்பு எல்லாம் மிகவும் பிடிக்கும். கம்முனு இருங்க என்று கை காட்டிவிட்டு சந்திரபாபுவின் அந்த செயலை மிகவும் ரசித்து சிரித்தபடியே பதிலுக்கு அவரது தாடையை தடவினார். இப்படி யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒளிவு மறைவின்றி தமது உணர்வுகளை வெளிப்படுத்தி விடுவார். அவர்தான் சந்திரபாபு.